السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلام العظيم الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: بين الرجل وبين الكفر أو الشرك ترك الصلاة. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய கிருபையும் ஸலவாத்தும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் வாழ்க்கை பின்பிடிவாத உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொள்கின்ற, இனி வாழப்போகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹுடைய கிருபையை கொண்டு புனிதமான ஒரு தினமான ஜும்ஆவுடைய தினத்தில், புனிதமான இரவான அவனுடைய இல்லத்தில் நம்மை அவன் ஒன்று சேர்த்திருக்கின்றான். அவனை வணங்குவதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கு நம்மை அவன் ஒன்று சேர்த்தது போல நாளை மறுமையில் சொர்க்கத்தில் ஒன்று சேர்ப்பானாக. அல்லாஹ் நல்லடியார்களே, புனிதமிக்க ரமலான் மாதத்தில் நிறைந்து காணப்பட்ட பள்ளிவாசல்கள் ரமலானுக்கு பிறகு வரிசைகள் குறைந்து தொழுகை என்பது ரமலான் மட்டுமே சொந்தமானது, அதன் பிறகு நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, இனி அடுத்த ரமலான் வந்தால் போதும் என்று எண்ணும் அளவுக்கு பல பேர் அந்த தொழுகை விஷயத்தில் அலட்சியம் செய்வதை நாம் காண்கின்றோம். ஒரு சிலரை தவிர பெரும்பாலான மக்கள் இந்த கொள்கையில் தான் இருக்கிறாங்க. எப்படி இருக்காங்க சொன்னா, நாம் ரமலான் மாசத்துல என்ன செஞ்சுட்டோம், நாம் நோன்பு வைத்து விட்டோம், நோன்பு வைத்து ஐம்பது தொழுகை தொழுதோம், இரவு தராவி தொழுதோம், இரவு தஹஜ்ஜத் தொழுதோம் என்று தொழுகையில் பட்டியலிட்டு எப்பொழுது ஈது தொழுகை முடிந்து விட்டதோ அத்தோடு நமக்கும் இந்த பள்ளிக்கும் சம்மந்தம் இல்லை, நமக்கும் தொழுகைக்கும் சம்மந்தம் இல்லை என்று எண்ணும் அளவுக்கு பல பேருடைய கொள்கை மாற்றத்தினால் நாம் என்ன செய்யறோம்? நீ தொழுகை என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை இந்த ஜும்ஆ உரை நாம் அதை பற்றி விளங்க இருக்கின்றோம். அல்லாஹ் நல்லடியார்களே, தொழுகை என்பது பார்த்தீங்கன்னு சொன்னா இஸ்லாமிய கடமைகள்ல 5 கடமைகள் ஒரு கடமை, எல்லாருக்கும் தெரியும். அந்த தொழுகை என்பது பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மனிதனுக்கு 7 வயது ஆனது முதல் தொழுகை என்னங்க, அவன் கற்பிக்கப்பட்டு 10 வயதிலிருந்து கடமையாக்கப்பட்டு மௌத்து வரைக்கும் தொழுதாகணும். மௌத்து வரைக்கும் என்ன இருக்கு, ஒவ்வொரு மனிதனுக்கும் தொழுகை என்பது கடமையாக இருக்கிறது. அதே நேரத்துல ரமலான் மாசம் நோன்பு என்பது ஆண்டில் ஒரு மாசம் தான். மத்த எல்லா மாசம் ரம்ஜான் மாசம் நோன்பு கிடையாது. ஆண்டில் ஒரு மாதம் தான் ரமலான் மாசம் நோன்பு. இப்ப இன்னும் சொல்ல போனா காலம் முழுவதும் கடைபிடிக்கக்கூடிய தொழுகையை நாம் தொழுது கொண்டே இருக்கும் பொழுது ஆண்டில் ஒரு மாதம் வரக்கூடிய ரமலான் என்ன செய்யுது, அந்த தொழுகையில் வந்த தொழுகை காலங்கள்ல அந்த ரமலான் மாதம் வருகிறது. நம்ம என்ன செய்யறோம், தொழுது விட்டு ரமலான் மாசம் நோன்பு நோக்கின்றோம். இப்ப ரமலான் மாசம் நோன்பு முடிந்தாலும் தொழுகை பாக்கி இருக்கு. அப்ப எப்படின்னு சொன்னா மௌத் வரைக்கும் என்ன இருக்கு, நாம் தொழுகை என்பது நாம் கட்டாயம் தொழுதே ஆக வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல நாம் படைக்கப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன். நபியே, நீங்கள் உங்கள் ரப்பை வணங்குங்கள், ஹத்தா யஅதியகல் யகீன், உங்களுக்கு மௌத் வர வரைக்கும். இப்ப அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நபிக்கு மட்டுமல்ல நமக்கும் சேர்த்துதான். மௌத் வரைக்கும் என்ன இருக்கு, தொழுகை என்பது யாருக்கும் எந்த விஷயத்திலும் விதிவிலக்கு இல்லாத ஒரு கடமையாக சொல்லப்பட்டிருக்கிறது.
அதே நேரத்துல தொழுகை என்பது வரும்பொழுது சில பேர் எப்படின்னு சொன்னா, தொழுகை தானே என்ன செய்யறாங்க, அதை வந்து அலட்சியம் பண்றாங்க. ஆனா அதே நேரத்துல மார்க்கத்துல, இஸ்லாம் மார்க்கத்துல தொழுகைக்கு எந்த அளவுக்கு அந்தஸ்து இருக்குன்னு சொன்னா, எப்படி வந்து உடலில் தலை முக்கியமோ அதே போல மார்க்கத்தில் தொழுகை முக்கியம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இப்போ உடல்ல தலை இல்லைன்னு சொன்னா உடலுக்கு எந்த மதிப்பும் கிடையாது. அதே போல மார்க்கத்துல எல்லா அமலும் இருக்கு, தொழுகை இல்லைன்னு சொன்னா அவர் செய்து வந்த அத்தனை அமல்களுக்கும் எந்த விதமான மதிப்பும் இல்லாமல் போய்விடுகிறது. ஆனா அதே நேரத்துல பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தொழுகையை பார்த்தீங்கன்னு சொன்னா அதிகமான நன்மை தரக்கூடிய அமலாகவும், அதே போல மிக சிரமம் இல்லாமல் செய்யற ஒரு அமலாக அல்லாஹ் தஆலா ஆக்கி இருக்கிறான். சிரமம் கிடையாது, கஷ்டம் கிடையாது. சொல்லுவாங்க இல்லையா, தொழுகை என்பது பார்த்து சொன்னா கணக்கிட்டு பார்த்தா சில நிமிடத்துளில் தான், நிமிடங்கள் மட்டும் தான். பஜ்ர் தொழுகை தொழுதா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான். லுஹர் அதே மாதிரி தான், அசர் அதே மாதிரி 10 நிமிஷம் என்ன செய்யலாம், தொழுகை நாம் வந்து தொழுகை முடித்துக் கொள்ளலாம். இவ்வாறு கணக்கிட்டு பார்த்தால் 1 மணி நேரம் என்பது அல்ல, கிட்டத்தட்ட 5 தொழுகைக்கும் 50 நிமிஷம் தான் என்ன செய்து நாம் வந்து செலவிடுகின்றோம். இப்ப பாக்கியம் என்னன்னு சொன்னா நமக்காக நாம் வந்து வாழ்கின்றோம். அப்ப அந்த விஷயங்கள்ல தொழுகை என்பது பார்த்தீங்கன்னு சொன்னா பெரும்பாலான மக்கள் வந்து தொழுகை விஷயத்துல மிகவும் அலட்சிய போக்கு காட்டுவதை நாம் காணுகின்றோம். எந்த அளவுக்கு அலட்சியம் சொன்னா, பின்பு பார்த்துக் கொள்ளலாம், தொழுகைதானே தொழுகைதானே என்னும் எண்ணம் மார்க்கம் என்ன செய்யல, இது வந்து ஒரு அலட்சியமான அமலாக மார்க்கம் சொல்லவில்லை. ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்வாங்க, நஃபில் தொழுகை தொழுவாங்க, இரவு தொழுகை. அந்த இரவு தொழுகை தொழுவது எப்படின்னு சொன்னா, கிட்டத்தட்ட வந்து அவங்களுடைய 2 பாதங்களும் சுரந்து வீங்கி போகும் என்ன செய்வாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று தொழுவாங்க. இதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார் கேட்பாங்களா, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய முன்பின் பாவங்களை மன்னித்து விட்டானே, பின்ன நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு தொழுவாங்க கேட்கும் பொழுது அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயம் என்ன, வார்த்தை என்ன தெரியுமா? அப்பதான் அகூனா அப்தன் ஷகூரா, நான் நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமா கேட்டாங்க. அப்ப ஒவ்வொரு மூமினும் பாருங்க, நம்ம கல்புக்குள்ள என்ன செய்யணும், ஒரு நன்றி உணர்வு இருக்கணும். நம்ம அல்லாஹ் தஆலா வந்து மனிதனாக அல்லாஹ் தஆலா படைச்சிருக்கிறான், நம்ம வந்து உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் தஆலா தந்திருக்கின்றான். குறிப்பாக இந்த உலகத்துல வந்து நமக்கு தேவையான வாழ்வாதாரத்தை அல்லாஹ் தஆலா தந்திருக்கின்றான். அந்த ரப்புக்கு நாம் என்ன செய்யறோம், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பது என்ன செய்யணும், ஒவ்வொரு மூமினும் வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போ அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னா, நஃபில் தொழுகை என்ன செய்யறாங்க, இரவு ஃபுல்லா தொழுது இருக்கிறாங்க. நம்ம நஃபில் தொழுகை இல்ல, ஃபர்லு தொழுகை கூட தொழுதா போதும். ஃபர்லு தொழுகை வந்து நம்ம என்ன செய்யணும் சொன்னா, கடைபிடித்து தொழுதுன்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்யலாம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சிறந்த முறையில் அல்லாஹ் தஆலா நன்மை தருகின்றான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், கத் அஃலஹல் முஃமினூன், மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அல்லாஹ் சொல்றான், மூமின்கள் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. அது என்ன வெற்றி? அது மறுமை வெற்றி தான், உலகத்தின் வெற்றி அல்ல, ஆகிரத்தின் வெற்றி. அப்ப அந்த வெற்றி என்பது அல்லாஹ் சொல்லும்போது சொல்லி காட்டுறா, அந்த எப்படிப்பட்ட மூமின் தெரியுமா? அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷியூன், அவங்க தங்களுடைய தொழுகையில வந்து ஹாஷியூன், உள்ளச்சத்தோடு இருப்பாங்கன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். தொழுகை என்பது வேற, தொழுகை என்பது உள்ளச்சம் என்பது வேற.
உள்ளச்சம் இருந்தா மட்டும்தான் என்ன செய்வார்? கல்புக்குள்ள நாம கல்புக்குள்ள ரப்புடைய அந்த சிந்தனை வரும். ஆஹா, நம்ம வாங்க சொல்லிட்டாங்க, நம்ம என்ன செய்யணும், தொழுக வேண்டும் என்ற சிந்தனை உருவாகும். ஆனா உள்ளச்சம் இல்லைன்னு சொன்னா தொழுகை என்னங்க 10ஓடு 11 போயிட்டே இருக்கும், ஒரு சடங்கு மாதிரி. அப்ப கல்புக்குள்ள எப்படி சொன்னா ஒரு உள்ளச்சத்தோட உணர்வோடு என்ன செய்யணும்? அல்லாஹ் தஆலா வணங்க வேண்டும். அதே நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன செய்யறாங்க, தொழுகையில வந்து இன்னொரு முறை சொல்லி காட்டுறாங்க. தொழும்போது எப்படி தொழணும்னு சொன்னா அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற சிந்தனையில தொழ வேண்டுமா. அல்லாஹ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறான். இப்ப அல்லாஹ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறான் சொல்லும்போது என்ன செய்யும்? கல்புக்குள்ள நம்ம வந்து அந்த தொழுகையில வந்து ஒரு ஓதம் ஏற்படும். ஓதக்கூடிய சூறாக்கள்ல ஒரு சிந்தனை ஏற்படும். சஜிதா வைக்கும் சஜிதா செய்யும் போதும் சரி, என்ன தொழுகை என்ன ஒரு அமல் செய்தாலும் சரி, என்ன செய்வோம், அது உள்ள சேர்த்தோடு செய்யக்கூடிய ஒரு நிலையை வந்து அது அந்த அந்த சிந்தனை அந்த எண்ணமானது உண்டாக்கும். ஆக அந்த அந்த நிலையில நீ மக்கள் வந்து இல்லாதனால்தான் எப்படி தெரியுமா, தொழுகை விஷயத்தில மிகவும் அலட்சியம் செய்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல வந்து தொழுகை பற்றி ஏகப்பட்ட ஆயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சில பேர் வந்து அல்லாஹ் தஆலா பாராட்டி சொல்றான், சில பேர் வந்து அல்லாஹ் என்ன செய்யணும் சொன்னா கண்டித்தும் அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். சில பேர் அல்லாஹ் தஆலா சபித்தும் சில தொழுகையாளிகளை அல்லாஹ் சொல்றான், ஃபவைலுல் முஸல்லி, தொழுகையாளிக்கு கேடு உண்டாவதாக சொல்றான். அல்லாஹ் சொல்றான் தொழுகையாளிக்கு கேடு உண்டாவதாக. எந்த மாதிரி தொழுகையாளி தெரியுமா? அல்லதீன ஃபீ ஸலாத்திஹிம் சாஹூன். அவங்க என்ன செய்வாங்க, தங்கள் தொழுகைகள் வந்து மறதியா இருப்பாங்க அல்லாஹ் சொல்லி காட்டுறான். தொழுகையில் வந்து மறதி உண்டாவது, தொழுகை பற்றி மறதியான தொழுகை வந்து விட்டு கொள்வது. சொல்லுவாங்க இல்லையா, நான் வந்து எதோ வேலையில ஈடுபட்டுட்டேன், அதான் தொழுகிற நேரத்தை நான் பார்க்கவே இல்லை. அப்ப இந்த மாதிரி பார்க்கும்பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த மாதிரி தொழும் தொழுகையாளிகள் தொழுவாங்க. எப்படி தொழுவாங்கன்னு சொன்னா அதான் சொல்லுவாங்க இல்லையா, கவனத்தோடு தொழுவாங்க, சிந்தனையோட தொழுவாங்க, சிந்தனை தொழுவாங்க. எப்படி தொழுவாங்க? மறதியா தொழுவாங்க, ஏதோ அலட்சியமா தொழுவாங்க, ஏதோ சொல்ல ஏனோ அதாவது ஏனோ தானோ தொழுவாங்க. இப்ப இந்த மாதிரி தொழுகு மக்களுக்கு அல்லாஹ் தஆலா வந்து கண்டிக்கின்றான். அதே நேரத்துல மார்க்கத்துல பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, யார் வந்து தொழுகையில வந்து சரியான முறையில வந்து அந்த கடமையை வந்து பேணி தொழுவாங்களோ அது அல்லாஹ் தஆலா தர ஒரு கிஃப்ட் என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஹம்சு ஸலவாத்தின் கதபஹுன்னல்லாஹு அலல் இபாத். ஐந்து வேளை தொழுகை என்பது அல்லாஹ் தஆலா தன் அடியார் மீது அல்லாஹ் கடமையாக ஆக்கி இருக்கின்றான். ஃபமன் ஜாஅ பிஹின்ன வலம் யுதஇ மின்ஹுன்ன ஷைஆ. யார் வந்து அந்த தொழுகையில வந்து கரெக்டான முறையில வந்து அதை பேணி பாதுகாத்து கொண்டு எதையுமே வீணாக்காம, சொல்லுவாங்க இல்லையா, தொழுகையில வந்து முழுமையாக தொழுவது, முழுமையாக ஓதுவது, முழுமையாக தஸ்பீஹ் செய்வது தொழுகையில, இவ்வாறு வந்து தொழுகையில எந்த ஒரு ஃபர்ல சுன்னத்தை விடாம கரெக்டா வந்து ஃபாலோ பண்ணி என்ன செய்யறாங்க, இஸ்திஹ்ஃபாஃபன் பிஹி ஹக்கிஹின்ன, அந்த கடமையை வந்து பேணி பாதுகாத்து தொழுவாங்களோ, கான லஹு இந்தல்லாஹி அஹதுன் அன் யதுகுலஹுல் ஜன்னா. அத்தகைய மனிதருக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்னா, அல்லாஹ் தஆலா ஒரு ஒப்பந்தம் போடுறான், ஒரு உடன்படிக்கை அல்லாஹ் ஏற்படுத்திடுறான். என்ன உடன்படிக்கை ஏற்படுது? அன் யதுகுலஹுல் ஜன்னா, அவரை சொர்க்கத்தில் சேர்ப்பதற்கான உடன்படிக்கை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். அல்லாஹ் என்ன செய்யறான்? சொர்க்கத்தை அல்லாஹ் சேர்த்துறான். ஃபமல்லம் யஅதி பிஹின்ன, யார் வந்து இந்த முறையில தொழுகவில்லையோ, தொழுகையில வந்து அதுக்கான ஃபர்லு அதுக்கான சுன்னத்தை எல்லாம் பேணாம கொள்ளாம ஏனோ தானோன்னு தொழுவது, தொழுகை வந்து விட்டு விட்டு தொழுவது, தொழுகை வந்து அலட்சியம் காட்டுவது என்று இருக்குமேயானால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபலைஸ லஹு இந்தல்லாஹி அஹதுன், அவருக்கு என்ன கிடையாது, அல்லாஹ் கிட்ட எந்த விதமான ஒரு உடன்படிக்கையும் கிடையாது, எந்த ஒப்பந்தமும் கிடையாது. இன்ஷா அத்தபா, அல்லாஹ் நாடினால் அவரை தண்டிப்பான். வ இன்ஷா அத்ஹல ஜன்னா, அல்லாஹ் நாடினால் மன்னித்து அல்லாஹ் சொர்க்கம் சேர்க்கவும் செய்வான். இது அல்லாஹ் கையில உள்ளது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அந்த அடிப்படையில அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு அமல் தான் தொழுகை என்பது. நீ பெரும்பாலும் பாத்தீங்கன்னு சொன்னா தொழுகை என்பது சொல்றாங்க இல்லையா, எல்லா விதமான அமலுக்கும் வந்து ஒரு விதிவிலக்கு இருக்கு. ஆனா தொழுகைக்கு என்பது எந்த விதமான விதிவிலக்கும் கிடையாது. எல்லாம் கண்டிப்பா தொழுதுதான் ஆகணும். எல்லாம் தனிப்பட்ட சொல்றாங்க ஃபர்து ஐன். தொழுகை என்பது என்னங்க? ஃபர்து ஐன். ஒவ்வொரு தனிநபரும் தன்னுடைய கபருக்காக என்ன செய்யணும்? நாம் தொழுதுதான் ஆகணும். யாரும் யாருக்கும் சப்போர்ட் பண்ண முடியாத விஷயத்துல. அப்ப இன்னைக்கு வந்து அத்தகைய ஒரு அமல் எப்படி இருக்கு சொன்னா மக்கள் மத்தியில் வந்து மிகவும் அலட்சியமாக விடுபடக்கூடிய ஒரு அமலாக இன்னைக்கு வந்து உள்ளது. அதே நேரத்துல யார் வந்து தொழுகையை வந்து சரியான முறையில் தொழுவாங்களோ, நல்லா தொழுவாங்க வச்சுக்கல, 5 பேர் தொழுகை செய்யறாங்க, ஒருத்தர் வந்து தொழுவாங்க சொன்னா அவங்க நன்மை என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொல்லி காட்டுறாங்க, அரஐதும் லவ் அன்ன நஹரன் பிபாபி அஹதிக்கும், உங்கள் வாசல்ல ஒரு நல்ல என்ன செய்யுது, நல்ல தண்ணி நல்ல ஆறா ஓடுது. ஒரு ஆறு என்ன செய்யுது, வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆறு ஓடுது. அந்த ஆறு வந்து அந்த ஆத்துல வந்து எப்படி சொன்னா ஒருவர் வந்து ஐவேளை என்ன செய்யறாரு, குளிக்கிறாரு. சுத்தமான தண்ணி, ஆழமான தண்ணி. இந்த ஆழமான தண்ணியில வந்து ஒருத்தர் வந்து எப்படி சொன்னா ஐவேளை வந்து என்ன செய்யறாரு, குளிக்கிறாரு சொன்னா அது எப்பக்கா மின் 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 தரிசி செய்யும், அதாவது அவருடைய உடல்ல வந்து ஏதாவது அழுக்கு இருக்குமா கேட்கறாங்க. ஒருத்தர் வந்து 5 வேளை குளிக்கிறாங்க, அந்த ஆத்துல வந்து முழுகி குளிக்கிறாங்கன்னு சொன்னா உடல்ல வந்து ஏதாவது அழுக்கு தங்குமா கேட்கும் பொழுது சஹாபா சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், அது எப்படி வந்து அழுக்கு தங்கும் கேட்கறாங்க, அழுக்கு இருக்காதுன்னு சொல்றாங்க. அப்ப சொல்றாங்க, முசல்லா சொல்றாங்க, ஃபதாலிக மசூல் ஸலவாத்து ஹம்ஸ், இந்த மாதிரி தான் 5 வேளை தொழுகை உதாரணம் சொல்றாங்க. ஏன் சொன்னா நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சில நேரத்துல நம்மை அறியாம ஏதாவது சில தவறு பண்ணிடுறோம், வார்த்தையாலோ அல்லது பார்வையாலோ சில பேர் செய்யறோம், சில தவறு பண்ணிடுறோம். இப்ப அதுக்கான ஒரு கஃபாரா, அதுக்கான மன்னிப்பு எங்க இருக்கு சொன்னா தொழுகையில் தான் இருக்கு. சில பாவத்துக்கான மன்னிப்பு என்ன தெரியுமா? நாம் வந்து பெரிய பெரிய அமல் செய்யணும் அவசியம் இல்லை. சில பாவத்துக்கான மன்னிப்பு என்பது இந்த மாதிரி சில தொழுகை திக்ர் பண்ண அமல்ல இருக்கிறது. ஒருத்தர் வந்து 5 வேளை தொழுகிறாங்கன்னு சொன்னா அந்த தொழுகைக்கு பிறகு சில நேரத்துல வந்து ஏதாவது சில தவறு பண்ணிட்டாங்க சொன்னா அல்லாஹ் என்ன செய்யறான்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தொழுகை மூலமா அல்லாஹ் தஆலா மன்னிக்கின்றான். ஒரு சஹாபி என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல ஒரு அந்நிய பெண்ணை முத்தமிட்டுறாங்க. அந்நிய பெண்ணை செய்யறாங்க, முத்தமிட்டுறாங்க. முத்தமிட்ட உடனே அது பாவம் தெரியுது அவங்களுக்கு, தப்புன்னு தெரியுது. ஒன்னு ரசூலுல்லாஹ் சொன்னா, யா ரசூலுல்லாஹ், நான் அந்நிய பெண்ணை முத்தமிட்டுட்டேன், நீங்க வந்து ஏதாவது தண்டனை கொடுங்க கேக்குறாங்க. எந்த தண்டனை கொடுங்க கேட்கும் பொழுது ரசூல் என்ன செய்றாங்க? அமைதியா இருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஆயத்தை இருக்கிறான், அகிமு ஸலாத்த தரஃபை நஹாரி துல்ஃபன் மினல் லைலி. பகல்ல இரண்டு ஓரங்களிலும் இரவு என்ன செய்யுங்க? தொழுகை என்பதாக அல்லாஹ் என்ன செய்யறான்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழுகை வந்து அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். சொல்றா, இன்னல் ஹஸனாத் யுத்ஹிபுன ஸய்யிஆத். இந்த மாதிரி நல்ல அமல் என்ன செய்யும்? தீமையை போக்க சொல்லி அல்லாஹ் சொல்லி அல்லாஹ் செய்யறான். தீமையை போக்க என்பதாக அல்லாஹ் குர்ஆன் ஆயத்தை இருக்கிறான். அப்பதான் ஆயத்தை இறங்குது. இறங்குன உடனே அந்த சஹாபிக்காங்க, ரசூலுல்லாஹ், இந்த சலுகை என்பது எது? தொழுகை என்பது தொழுதால் இத்தகைய பாவங்கள் என்பது மன்னிக்கப்படும் என்பது எனக்கு மட்டும் இது சிறப்பானது கேட்கும் பொழுது அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இல்ல, இது எல்லா சமுதாயத்தையும் சார்ந்ததுன்னு சொல்றாங்க, எல்லா உம்மத்துக்கும் பொதுவானது. அப்ப இந்த நேரத்தில் வழியே போறோம், சில சில பேச்சு பேசுறோம், சிலர் வந்து புறம் பேசுவோம், சிலர் வந்து பொய் பேசுவோம், சில நேரத்தில் என்ன செய்வோம், நம்மை மதியம் ஏதாவது சில வார்த்தை தவறா பேசிடுவோம். இதுக்கான மன்னிப்பு எங்க இருக்கு? தொழுகை தான் இருக்கு. அப்ப வந்து இந்த தொழுகை வந்து சரியான நம்ம தொழுதுன்னு சொன்னா அது என்னங்க, அந்த வார்த்தையின் மூலமாகவோ சில சில தவறு இல்லைன்னா அது என்ன ஆகும் சொன்னா அது வந்து மன்னிக்கப்பட்டு விடும். அதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது நம்ம சொல்லி காட்டுறாங்க, கியாமத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா விதமான கேள்விக்கு முன்பாக ஃபர்ஸ்ட் எது வந்து அல்லாஹ் கேட்பான் தெரியுமா? அல்லாஹ் வந்து நம்ம தொழுதமா அல்லாஹ் கேட்பானா? நம்ம தொழுகை பற்றி தான் அல்லாஹ் கியாமத்து அல்லாஹ் ஃபர்ஸ்ட் அல்லாஹ் கேட்பானா சொல்றாங்க. அப்புறமா யுஹாசிபிஹில் அப்து யௌமுல் கியாமத்தி அஸ்ஸலா. தொழுகையில கியாமத்து நாள் எப்படி சொன்னா, ஒரு மனிதனிடம் வந்து அல்லாஹ் தஆலா விசாரிக்கும் போது ஃபர்ஸ்ட் அல்லாஹ் என்ன கேட்பானா? இவன் வந்து சரியா தொழுதானே கேட்பானா வாழ்க்கையில. ஏன்னா அவ்வளவு லேசா அல்லாஹ் தந்திருக்கிறான். இவங்க வந்து லேசா தந்திருந்தா தான் நம்ம அதுக்கான மதிப்பு நமக்கு தெரியல. அல்லாஹ் லேசா கொடுத்துருக்கானா இல்லையா? ஆனா அதிகமான நன்மை தரக்கூடிய அமல் தான் தொழுகை என்பது. ஆனா சொல்றாங்க, நப்சல சொல்றாங்க, அந்த தொழுகை வந்து அல்லாஹ் என்ன செய்வான்? அல்லாஹ் பார்க்க சொல்லுவானா? அல்லாஹ் சொல்ற மலக்கு சொல்லுவானா, உன்துரு ஹல் தி அப்தி, அதாவது நீங்க என்ன செய்யுங்க, இவனுடைய தொழுகையில நீங்க பாருங்கன்னு கேட்பானா. அந்த தொழுகை வந்து முழுமையான முறையில பர்லு தொழுகை மட்டுமே சரியா ஒழுங்கா தொழுது இருந்தால் போதும், பிரச்சனை இல்லை. ஆனா அதே நேரத்துல அந்த பர்லு தொழுகையில வந்து ஏதாவது சில குறை இருக்குமே ஆனால் அப்ப அல்லாஹ் கேட்பானா, சரி அவருடைய ஏதாவது சுன்னத்து தொழுகையில பாருங்க, சுன்னத்தை தொழுதுருப்பாங்க, நஃபில் தொழுதுருப்பாங்க இல்லையா, தஹஜ்ஜுத் தொழுதுருப்பாங்க இல்லையா, நீங்க அந்த தொழுகையை பாருங்க சொல்லி கேட்கும் பொழுது அதுல ஏதாவது என்ன செய்வாங்க, சரியா இருந்தா அந்த குறையை பர்லில் ஏற்பட்ட குறையை வந்து என்ன செய்வாங்க சொன்னா அவர் செய்த அந்த சுன்னத்தான தொழுகையிலிருந்து அல்லாஹ் என்ன செய்யும், அல்லாஹ் தஆலா எடுத்து அதை பூர்த்தி பண்ணுமா அல்லாஹ் சொல்லி காட்டுவாங்க. அந்த மாதிரி வந்து வாழ்க்கைன்னு சொன்னா வாழ்க்கையில நம்ம வந்து ரொம்ப எளிமையான முறையில் வந்து அல்லாஹ்வுத்தாலா நெருங்கக்கூடிய சாதனமா என்ன செய்யுது, அது வந்து தொழுகை உள்ளதாக மார்க்கம் சொல்கிறது. அதே நேரத்துல நான் ஒண்ணு ஆயத்து சொல்ல முடியும். குர்ஆன் வந்து முன்பு சொன்ன தொழுகையில் வந்து அல்லாஹ் தஆலா தொழாமல் இருந்தா என்னென்ன தண்டனை இருக்கு என்பது அல்லாஹ் குர்ஆன் விரிவா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மறுமையில் வந்து என்ன செய்வாங்க, சொர்க்கவாசி இருப்பாங்களாம். சொர்க்கவாசி என்ன செய்வாங்க சொன்னா, நரகவாசி வந்து கேட்பாங்களா, என்ன கேட்பாங்க, மா சலக்கக்கும் ஃபீ சகர், உங்களை வந்து சக்கர் என்று சொல்லக்கூடிய நரகத்துல உங்களை வந்து எது தள்ளியதுன்னு கேட்பாங்களா? எது வந்து நரகத்துல வந்து புகுத்தி இருக்கும் பொழுது அப்ப நரகவாசி சொல்வதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், லம் நகு மினல் முஸல்லீன். நான் என்ன செய்யல, பூமியில் இருக்கும்போது சரியான முறையில் நாங்கள் தொழுகவில்லை, நல்ல தொழுகவே இல்லை. அந்த மக்கள் சொல்லுவாங்களாம், வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன். நான் என்ன செய்யல, நான் வந்து மிஸ்கீன்களுக்கு வந்து நாங்கள் வந்து உணவு தரவில்லை, ஏழைகளுக்கு நாங்கள் வந்து சாப்பாடு தரவே இல்லை. அப்புன்னா நஹூது மஅல் ஹாயிலீன், வீணான காரியம் நாங்கள் வந்து மூழ்கி இருந்தோம். யாரெல்லாம் வீணாக இருப்பாங்களோ, உட்காந்து அரட்டை அடிச்சிருப்போம், ஏதாவது தேவையற்ற பேசி கொண்டு இருப்போம், அந்த மாதிரி நேரத்தை நாங்கள் வந்து செலவு செய்து கொண்டிருப்போம் சொல்லிட்டு அப்புன்னா நுகத்திபு பியௌமித்தீன், நாங்கள் என்ன செஞ்சோம், இந்த கியாமத்து நாள் நாங்கள் வந்து பொய்யாக்கிட்டு இருந்தோம். பூமியில இருக்கும்போது எப்படி சொன்னா எல்லா விதமான விஷயம் சொல்லி இருப்பாங்க, நாங்க என்ன செய்ய மாட்டோம், மறுமை தானே பார்த்து கொள்ளலாம் என்று மறுமை நாள் நாங்கள் வந்து பொய்யாக்கி கொண்டிருந்தோம். எது இருக்கு தெரியுமா? ஹத்தா அத்தானல் யகீன், நாங்க வந்து மௌத் என்கிட்ட வரும் வரைக்கும் என்ன செய்வாங்க, நரகவாசி சொல்லுவாங்க வந்து அல்லாஹ் குர்ஆன் சொல்லியிருக்காங்க. சிந்திச்சு பாருங்க, நம்ம வந்து இந்த உலக வாழ்க்கை என்ன காலகாலமா நமக்கு இருக்க போகிறதா? ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லைங்க. சிந்திச்சு பார்த்து சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து ஒரு தெளிவு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நீங்க உலகத்துல வந்து எல்லா அமலும் செய்யுங்க, எல்லாம் சாப்பிடுங்க, தூங்குங்க, எல்லாம் செய்யுங்க, பிரச்சனை இல்லை. ஆனா என்ன செய்யணும்? ஆகிரத்துக்காக வாழுங்க, மறுமைக்காக வாழ்க்கை, நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து அமைத்துக் கொள்ள வேண்டும். அத்துனியா மஸ்ராத்துல் ஆஹிரா. நம்ம என்ன சொல்றாங்க? அத்துனியா மஸ்ராத்துல் ஆஹிரா. துன்யா என்பது எப்படி சொன்னா ஆகிரத்திலே விளை நிலம். இப்ப இந்த உலகத்துல நாம் வந்து எந்த முறையில வாழ்க்கை அமைத்துக் கொண்டு அல்லாஹ்க்காக வாழ்கின்றோமோ அல்லாஹ் என்ன செய்யலாம், ஆகிரத்துல அல்லாஹ் தஆலா வந்து சிறந்த வாழ்க்கை அல்லாஹ் தருவான். அப்ப அந்த வகையில வந்து மிகவும் எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு அமல் தான் தொழுகை என்பது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா மலக்குகள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா சில தொழுகையாளிகள் சாட்சி சொல்லுவாங்க. தொழுகை என்ன செய்வாங்க சொன்னா அவங்க சாட்சி சொல்லுவாங்களாம். அவங்க சொல்லி காட்டுறாங்க, யதஆகபூன ஃபீக்கும் மலாயிகத்து பில்லைலி வ மலாயிகத்து பின்னஹார். அதாவது ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னு சொன்னா காலையில மலக்கு கூட வாழ்ந்து பூமிக்கு இறங்கும். அது அவங்க என்ன செய்வாங்க, சாயங்காலம் வந்து பூமியில இருப்பாங்க. சாயங்காலம் செய்வாங்க, அல்லாஹ் கிட்ட போவாங்க. சாயங்காலத்து மலக்கு பூமிக்கு வருவாங்க. காலையில என்ன செய்ய ஃபஜ்ர் நேரத்துல அல்லாஹ் கிட்ட போவாங்க. ஆனா இந்த இரண்டு மலக்கும் சந்திக்கிற இடம் என்ன தெரியுமா? பள்ளிவாசல் தானா. அதாவது ஃபஜ்ர் இடத்துல எப்படி சொன்னா எல்லா மலக்கும் சந்திப்பாங்க. சந்தித்து விட்டு ஒரு மலக்கு என்ன செய்வாங்க, ஃபஜ்ருக்கு இரவு நைட் ஃபுல்லா வந்து மலக்கு என்ன செய்வாங்க, ஃபஜ்ர் தொழுது விட்டு அல்லாஹ் கிட்ட போவாங்க. ஃபஜ்ர் வந்து மலக்கு என்ன செய்வாங்க, ஃபுல்லா இருந்து வந்து அசர் என்ன செய்வாங்க, அல்லாஹ் கிட்ட போய் சேருவாங்க, அல்லாஹ் கிட்ட போவாங்களாம். போகும்போது அல்லாஹ் கேட்பான் அந்த மலக்கு, அந்த மலக்கு நல்லா கேட்பானா, நீங்க வந்து கைஃப தரக்தும் இபாதி, என்னுடைய இந்த அடியார்களை வந்து எப்படி விட்டுட்டு வந்தீங்க கேட்பானா, அல்லாஹ் கேட்பானா. ஏன்னா மலக்கு சந்திக்கிறது பள்ளிவாசல் தான், வந்து பள்ளிவாசல் தொழுதுட்டு அல்லாஹ் கிட்ட போகுது, ஒரு டைம் டேபிள் அதுதான். அப்ப அல்லாஹ் கேட்பானா, கைஃப தரக்தும் இபாதி, நீ வந்து என்னுடைய அடியார்களை வந்து எப்படி நீ விட்டுட்டு வந்தீங்க கேட்கும் பொழுது அந்த மலக்கு வந்து தொழுகும் நிலையில் அந்த மக்களை பார்த்து சொல்லுவாங்களா, யா அல்லாஹ் தரக்னாஹும் வஹும் யுஸல்லூன, அந்த மக்கள் வந்து தொழும் நிலையில நாங்க விட்டுட்டு வந்தோம், நான் வரும்போது தொழுதுட்டு இருந்தாங்க, என்ன மலக்கு சாட்சி சொல்லுவாங்க என்பதாக அந்த அல்லாஹ் தூதர் வந்து அவங்க சொல்லி காட்டுறாங்க. அதனால வந்து சிந்திச்சு பார்க்கணும். வாழ்க்கையில வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து எப்படி சொன்னா இத்தகைய நன்மை தரக்கூடிய விஷயமா அல்லாஹ் வந்து தொழுகை வந்து அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஆனா இன்னைக்கு எப்படி சமுதாயத்தில் பாத்தீங்கன்னு சொன்னா தொழுகை என்ன செய்யணும், அலட்சியமா இருக்கிறோம். நமக்கு என்ன சொல்லி இருக்கிறோம்? அது என்ன தெரியுமா? ஒவ்வொரு மனிதனும் சரி, இந்த வாழ்க்கையில என்ன செய்யுங்க, தொழுது விட்டு அல்லாஹ் துவா கேட்கணும். ஏன்னா தொழுகை விட்டுன்னு சொன்னா தொழுகை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறது, வாழ்க்கையில எந்த ஒரு துன்பம் வந்தாலும் அல்லாஹ் தொழுது துவா கேட்பாங்களாம். அதான் வழி நமக்கு, வேற எந்த விதமான வழியும் கிடையாது. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் வாழ்க்கையில வந்து அல்லாஹ் தஆலா கடமையாக்கி தொழுகை வந்து சரிவர தொழும் மக்கள் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுகை ஓதுங்க.